இது ஏழாவது முறை பாப்பரசர் அவர்கள் இஸ்ரேல் மீது முன்வைக்கிற மாபெரும் குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை பொறுத்தவரையில் உலகம் முழுவதும் ஆதாரங்களோடு அனைவரும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதையே தற்போது பாப்பரசரும் முன்வைத்திருந்த நிலையில வத்திக்கானுடைய தூதுவரை அழைத்து இஸ்ரேல் கண்டித்திருக்கிறது. பாப்பரசர் இப்படி சொல்லியிருக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எதற்காக துடித்துக் கொண்டு இந்த கண்டனத்தை வெளியிடுகிறார்கள் என்று சொன்னால், இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஷஹீதாகி இருக்கக்கூடிய 5 சகோதரர்களை தான் நீங்க பார்க்கிறீங்க. இவர்கள் அல் குதுஸ் நெட்வொர்க்ல பணியாற்றியவர்கள். இன்றைக்கும் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் அத்துமீறி நுழைந்திருக்கிறார்கள். இது இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக ராணுவத்தை மீள கட்டமைத்தது மட்டுமல்ல, அவர்கள் காசாவை கூட திறம்பட நிர்வகித்து வருகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 447வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதையும் அதைத் தொடர்ந்து மத்திய கிழக்கிலே என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளையும் தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற செய்திகளில் முதன்மை செய்தியாக பார்க்க இருப்பது என்னவென்று சொன்னால், நாம் இந்த வீடியோவை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் யமனுடைய ஹூதிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறது மீண்டும் என்கிற செய்திகள் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய சேனல் 20, இஸ்ரேலி டைம்ஸ், எடியோ தஹரோனோத், ஹயோம் உள்ளிட்ட பல செய்தி நிறுவனங்கள் இந்த செய்தியை சொல்லி இருக்கிற அதே நேரம் அதை மேற்கோள் காட்டித்தான் பல அரபு ஊடகங்களும் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றன. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் யமன்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த செய்தியை உறுதிப்படுத்தவில்லை. சில நேரங்களில் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கிற தருணம் அந்த செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கலாம். எது எப்படி போனாலும் யமன் மீதும் யமனுடைய தலைவர்கள் மீதும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துவோம் என்று சொல்லி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இதற்கு முன்பதாகவே பகிரங்கமாகவே அறிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் மீண்டும் F-35 விமானங்கள் மூலமான தாக்குதல்களை தொடர்ந்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். ஆனால் இந்த தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்படுவதற்கு சற்று முன்பதாகத்தான் ஹூதிகளுடைய தலைவர் தொலைக்காட்சியில் உரையாற்றி இருந்தார். என்ன தாக்குதல்களை எங்கள் மீது நீங்கள் நடத்தினாலும் காசாவிலே தரைவழி வான்வழி தாக்குதல்களை உடனடியாக நிறுத்தி ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு நீங்கள் செல்லாத வரையில் நாங்கள் உங்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துவோம் என்கிற செய்திகளை அவர் கூறி முடித்த அடுத்த கணம்தான் இஸ்ரேல் தற்போது தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு காலை இஸ்ரேலுடைய யாஃபா துறைமுக பகுதிகளில் யமன்ல இருந்து ஏவப்பட்ட ட்ரோன்கள் அட்டாக் செய்திருக்கின்றன. அதே போன்று இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவ் வரைக்கும் இன்றைக்கும் ட்ரோன் தாக்குதல்களை யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை அவர்களுடைய ஊடக பேச்சாளர் ஜெனரல் யஹியா சாரி இன்றைக்கு அறிவித்திருந்த செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் யமனுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான நேரடி போர் ஆரம்பித்திருக்கிறது. யமன்ல இருக்கக்கூடிய இலக்குகள் மீது இஸ்ரேல் விமான தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறது. யமன்ல இருக்கக்கூடியவர்கள் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் நடத்துகிறார்கள். இந்த ஏவுகணை தாக்குதல்களை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல்கள் எப்படி ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தியதோ அதற்கு நிகரான தாக்குதல்களாக இருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்கள் ஒரே நேரத்தில் 300க்கும் மேற்பட்ட சூப்பர்சோனிக் அல்லது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலமான தாக்குதல்களாக இருந்தது. இவை அத்தனையுமே பாலிஸ்டிக் வகையான ஏவுகணை தாக்குதல்கள். அதே தாக்குதல்களை தான் தற்போது யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் நடத்தி வருகிறார்கள். ஆனால் இவர்கள் ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவவில்லை. அவ்வப்போது தேவைக்கு ஏற்றாற் வகையில் அவர்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கிறது. இன்றைய இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பிறகு யமனுடைய ஹூதிகளுடைய படைப்பிரிவு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அது தொடர்பான செய்திகள் வெளிவருகிற போது அவற்றையும் உங்களுக்கு மத்தியிலே உடனடியாக கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். குறிப்பாக யமன் மீதான இந்த தாக்குதல் செய்திகளை எதிர்பார்த்திருங்கள். இதனுடைய அப்டேட்டட் செய்திகள் வருகிற போது அதனையும் உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த நிலையில என்ன நடக்கிறது காசாவுக்குள்? பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான தாக்குதல்களுடைய நிலை என்ன? அங்கிருக்கக்கூடிய போராட்ட குழுக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளைத்தான் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் கடந்த நாட்களை விட தற்போது இரவு நேர தாக்குதல்களை அதிகரித்திருக்கிறார்கள். எனவே எங்களுக்கு இரவிலே மீட்பு பணிகள் செய்வதிலே மிகப்பெரிய சிரமம் இருக்கிறது. ஏன்னா மின்சாரம் அங்கே கிடையாது. அங்கங்க ஒவ்வொரு இடத்துல ஜெனரேட்டர் மூலமான கரண்ட்டை தான் அவங்க பெற்றுக்கொள்றாங்க. அதற்கும் எரிபொருள் இல்லாத பற்றாக்குறைகள் இருக்கிறது. இப்படி இருக்கிற நேரத்தில் இருக்கிற எரிபொருளையே மருத்துவமனைகளுடைய தேவைகளுக்கு பயன்படுத்த வேண்டிய நிர்பந்தமும் இருக்கிறது. இந்த நிலையில இரவு நேர தாக்குதல்கள் நடத்தப்படுவதால் பாதிக்கப்படுகிறவர்களை மீட்பதில் பெரும் சிரமத்தை மேற்கொள்கிறோம் என்கிறது பாலஸ்தீன சுகாதார பிரிவு. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் 15க்கு மேற்பட்டவர்களை கைது செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கிறது. அதே நேரம் கடந்த 24 மணி நேரத்துக்குள்ளாக 24 ஹவர்ஸுக்குள்ளாக 38 பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம் 137 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்தும் பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான உச்சகட்ட தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி வருகிறது. குறித்த தாக்குதல்களுக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய போராளிகளும் பதிலடி தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில நேற்றைய தினம் இஸ்ரேலுக்கான வத்திக்கானுடைய தூதுவரை அழைத்து கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே பாப்பரசர் அவர்கள் பேசுகிற போது குறிப்பாக இந்த தற்போதைய சூழ்நிலையை வைத்து அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கண்டனங்கள்ல என்ன தெரிவித்திருந்தார்னா, இஸ்ரேல் காசாவில் செய்வது யுத்தம் அல்ல, மாபெரும் துன்பம், மாபெரும் துயரத்தை பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது, குழந்தைகளை பச்சையாக கொன்று வருகிறது என்கிற பாரிய விமர்சனத்தை இஸ்ரேலின் மீது பாப்பரசர் அவர்களே முன்வைத்திருந்தார்கள். இது ஏழாவது முறை பாப்பரசர் அவர்கள் இஸ்ரேல் மீது முன்வைக்கிற மாபெரும் குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை பொறுத்தவரையில் உலகம் முழுவதும் ஆதாரங்களோடு அனைவரும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதையே தற்போது பாப்பரசரும் முன்வைத்திருந்த நிலையில வத்திக்கானுடைய தூதுவரை அழைத்து இஸ்ரேல் கண்டித்திருக்கிறது. பாப்பரசர் இப்படி சொல்லியிருக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எதற்காக துடித்துக் கொண்டு இந்த கண்டனத்தை வெளியிடுகிறார்கள் என்று சொன்னால், பாப்பரசரனுடைய இந்த பேச்சுக்கள் கிறிஸ்தவ உலகத்திலே மாபெரும் தாக்கத்தை உண்டாக்கி இருக்கிறது. கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு மத்தியிலே, கிறிஸ்தவ மக்களுக்கு மத்தியிலே இஸ்ரேலுடைய அட்டூழியங்கள், அநியாயங்களை படம் பிடித்து காட்டியிருக்கிறது. அதனால் தான் உடனடியாக இந்த கண்டனத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு காசாவிலே பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு நடந்து வருகிற அநியாயங்களை துல்லியமாக தரக்கூடிய தொலைக்காட்சி சேவைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய அல் ஜசீராவுக்கு நிகராக அரபு மொழியிலே செய்திகளை தரக்கூடிய அல் குதுஸ் நெட்வொர்க்கினுடைய 5 ஊடகவியலாளர்கள் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கவலையான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இங்கே நீங்கள் பார்க்க முடியும், அவர்கள் பயணித்த வண்டியினுடைய காட்சி தான் இங்கே காட்டப்படுகிறது. இதில் தீயணைப்பு வீரர்கள் அந்த வண்டியினுடைய தீயை அணைப்பதற்கு போராடக்கூடிய நேரத்தில் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஷஹீதாகி இருக்கக்கூடிய 5 சகோதரர்களை தான் நீங்க பார்க்குறீங்க. இவர்கள் அல் குதுஸ் நெட்வொர்க்கில் பணியாற்றியவர்கள். குறிப்பாக இந்த சகோதரருடைய மனைவிக்கு குழந்தை பிறப்பதற்கு அவர் நிறைபாத கர்ப்பிணியாக இருக்கிற நேரத்தில் தான் இவர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார். இந்த 5 பேரும் குறித்த வாகனத்தில் பயணிக்கிற போதுதான் ஷஹீதாகி இருக்கிறார்கள். இந்த இடத்துல நம்ம ஒன்றை கவனிக்கணும் என்னன்னு கேட்டா, காசாவில் நடந்து வரக்கூடிய இந்த அநியாய தாக்குதல்களுக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய போராளிகள் பதிலடி தாக்குதல்களை நடத்துகிறார். அதே நேரம் அங்கிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து இந்த உண்மை செய்திகளை உலகத்திற்கு கொண்டு வந்து தந்து கொண்டே இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக 201 பத்திரிகையாளர்கள் இதுவரைக்கும் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதிலே 170க்கு மேற்பட்டவர்கள் அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள், அல் குதுஸ் நெட்வொர்க்கினுடைய பத்திரிகையாளர்கள் 20க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கு ஒரே நேரத்தில் 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் மிக பெரும் கவலையான செய்தியாக மாறி இருக்கிறது. ஊடக சுதந்திரத்திற்கு எந்த வழியையும் இஸ்ரேல் கொடுப்பதில்லை என்பது நமக்கு தெரியும்.
ஆல்ரெடி இஸ்ரேலுக்குள்ள அல் ஜசீரா தடை செய்யப்பட்டிருக்கிறது. அல் குதுசை அங்கே பார்க்கவே முடியாது. அவர்களுடைய சேவையாக இயங்கி வந்த ஹெரேட்ஸ் பத்திரிகைக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் தொடர்ந்து ஊடகவியலாளர்கள் மீது இந்த அநியாய தாக்குதல்களை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். இங்கே நம்ம கவனிக்கணும் என்னன்னு கேட்டால், இதுவே இன்னொரு நாட்டில் ஒரு பத்திரிகையாளருக்கு நடந்திருந்தால் உலகமே ஊடக சுதந்திரம் சம்பந்தமாக குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கும். உலகமே பத்திரிகையாளர்களுக்கான சுதந்திரம் சம்பந்தமாக பேசும். ஆனால் காசாவில் 201 பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். உலகம் மௌனித்திருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இதுதான் அவர்களுக்கும் இந்த கிழக்கு நாடுகளில், கிழக்காசிய நாடுகளில் நடக்கக்கூடிய விவகாரங்களுக்கு வெஸ்டில் இருக்கக்கூடியவர்களுடைய ஜனநாயகம் எப்படி என்பதை மிக அழகாக படம் பிடித்து காட்டக்கூடிய செய்திகளில் ஒன்றாக இதுவும் இருப்பதை நாம் பார்க்க முடியும். இதே நேரத்தில் கடந்த 10 நாட்களுக்குள்ளாக 11 பத்திரிகையாளர்கள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது என்கிறதை நாம் அவதானிக்க முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு இன்னும் ஒரு அநியாயமான காரியத்தை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவமும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூதர்களும் அவர்களுக்கு துணையாக அவர்களுடைய அமைச்சர்களும் செய்கிற காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இந்த காட்சியை நீங்க பார்க்கிறீங்க. இந்த காட்சியில இருக்கக்கூடிய இவர்கள் இஸ்ரேலை சேர்ந்த யூதர்கள், ஜியோனிஸ்டுகள் இன்றைக்கும் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் அத்துமீறி நுழைந்திருக்கிறார்கள். இது இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. அந்த பகுதிகளிலே உச்சகட்ட பாதுகாப்புக்கு மத்தியிலே ஜியோனிஸ்டுகள் உள்ளே நுழைந்தது மட்டுமல்லாமல் இவர்கள் உள்ளே நுழையும் போது பாபுல் மஜ்லிஸ் என்கிற ஒரு பகுதியால் தான் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். உள்ளே நுழைந்தவர்கள் அவர்களுடைய வழிபாடுகளை இன்றைக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்திலே செய்திருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சராக செயல்படக்கூடிய பென்கிவிர், இந்த பென்கிவிரை பொறுத்தவரையிலே இவர் அந்த நாட்டுக்குள் ஒரு தேசியவாதியாக பார்க்கப்படுகிறவர், நம்பர் 1 இனவாதியாக செயல்படுகிறவர். இவருடைய பேச்சுக்கள் கருத்துக்கள் எல்லாமே பாலஸ்தீனியர்களை அழிக்கிற நேரடியான பேச்சுக்களாக இருக்கும். இந்த பென்கிவிர் இன்றைக்கும் நேரடியாக மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய இஸ்லாமியர்களுடைய தொழுகை பகுதிக்கு வந்திருக்கிறார். முஸ்லிம்கள் தொழுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தொழுவதற்கு உள்ளே நுழைவதற்கு முற்பட்ட இளைஞர்களும் அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். தடுக்கப்பட்ட நிலையில தான் யூதர்களும் குறிப்பாக ஜியோனிஸ்டுகள் உள்ளே நுழைந்து அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை இன்றைக்கு செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு அந்த பகுதியை ஜெருசலத்தினுடைய பல பகுதிகள், குறிப்பாக ஓல்டு ஜெருசலம் என்று சொல்லக்கூடிய பகுதிகளில் ஆயுதம் தாங்கிய போலீசாரும் இஸ்ரேலிய போலீசாரும் இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவமும் குவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் காலையில இருந்து லுகர், அசர், மக்ரிப், இஷா வரைக்கும் மக்கள் தொழுகைக்கு செல்வதற்கு வெளியிலிருந்து யாரும் அனுமதிக்கப்படவில்லை. உள்ளே இருந்தவர்கள் மாத்திரம்தான் தொழுகையில் பங்கெடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்திலே பாரிய ஆர்ப்பாட்டங்களை மக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிராயுதபாணியான பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்துகிறது. காங்க்வாட்டர் என்று சொல்லக்கூடிய அழுக்கு தண்ணீர் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அதே போன்று டியர் கேஸ் கண்ணீர் புகை தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அதை தாண்டி அவர்கள் துப்பாக்கி சூடுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இந்த செயல்பாட்டை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள். தொடர்ந்தும் எங்களுடைய தாக்குதல் உச்சம் பெறும், நீங்கள் அக்ஸா வளாகத்தில் நடத்தக்கூடிய இந்த அநியாயத்தை நிறுத்த வேண்டும் என்கிற எச்சரிக்கையையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இப்படியான நேரத்தில் தான் இஸ்ரேல் ராணுவம் படிப்படியாக பலவீனப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிறார் இஸ்ரேலுடைய ஒரு ஜெனரல் என்கிற செய்திகளை ஹீப்ரு மொழி மெரிவ் செய்தித்தாள் இன்றைக்கு வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இஸ்ரேலுடைய பிரபலமான பத்திரிகைகள் இந்த மேரிவ் செய்தித்தாளும் ஒன்று, அதுதான் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. அதில் அவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மீண்டும் தன்னுடைய ராணுவத்தை திடமாக கட்டமைத்திருக்கிறது. அதனால் தான் அவர்களிடமிருந்து வடக்கு காசா ஜபாலியா பகுதிகளை நமக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிறது, இன்னும் கைப்பற்றிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. எனவே அவர்கள் தங்களுடைய இராணுவத்தை மீள கட்டமைத்திருக்கிறார்கள், இராணுவத்திலே பல புதியவர்களை இணைத்திருக்கிறார்கள், திட்டமிடப்பட்ட தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் காசாவையும் திறம்பட நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர் சொல்லுகிற ஒரு விவகாரம் கவனிக்கத்தக்கது. காசாவில் இன்றைக்கு 447வது நாளாக தாக்குதல்கள் நடத்தப்படுகிற போதும் காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு முடிந்தவரை உணவுகளை சப்ளை பண்ணுகிறார்கள், முடிந்தவரை மருந்துகளை சப்ளை பண்ணுகிறார்கள், முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்கிறார்கள், தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், மருத்துவமனைகளை நிர்வகிக்கிறார்கள். எப்படியெல்லாம் அவர்களால் தங்களுடைய மக்களுக்கு சேவையாற்ற முடியுமோ அந்த அத்தனை முறைகளையும் பயன்படுத்தி அவர்கள் சேவையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகளையும் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. அதைத்தான் இஸ்ரேலுடைய ஜெனரலே என்ன சொல்றாருன்னா, அவங்க இஸ்ரேலுக்கு எதிராக ராணுவத்தை மீள கட்டமைத்தது மட்டுமல்ல, அவர்கள் காசாவை கூட திறம்பட நிர்வகித்து வருகிறார்கள். சுரங்க பாதைகள் மூலமாக ஆயுத சப்ளை அவங்களுக்கு சிறப்பாகவே கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எங்கிருந்து கிடைக்கிறதுங்கிற செய்தியெல்லாம் அவர் சொல்லலை. ஆனா காசாவில் இருக்கக்கூடிய போராளிகளுக்கு ஆயுதங்கள் சுரங்கப்பாதை வழியாக திறம்பட கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால் தான் அவர்கள் உச்சகட்ட தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் ஆயுத பற்றாக்குறை என்பது நிகழவே இல்லை என்பதையும் அவர் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், இஸ்ரேலிய ராணுவம் தாங்களுடைய நோக்கங்களை அடைந்து கொள்வதற்காக மீண்டும் மீண்டும் போராடி கொண்டே இருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர் இன்றைக்கு மேரியூ செய்தித்தாளுக்கு விடுத்திருக்கக்கூடிய பேட்டியில சொல்லியிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. தொடர்ந்தும் அவர் மேரியூ செய்தித்தாளுக்கு வழங்கியிருக்கக்கூடிய பேட்டியில சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விவகாரம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு இந்த போரை தொடர்ந்து நடத்துவதற்கு தேவையான ஆயுத பற்றாக்குறை இருக்கிறது, ஆளணி பற்றாக்குறை இருக்கிறது. எனவே இந்த தாக்குதல்களை நிறுத்தி உடனடியாக யுத்த நிறுத்தத்திற்கு செல்வதுதான் நாட்டுக்கு பாதுகாப்பானது. ஆனால் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக தான் பிரதமராக நீடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தாக்குதல்களை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் காசாவில் மத்திய காசா, சென்ட்ரல் காசா பகுதிகளில் நடைபெற்ற தாக்குதல்களில் ஒரு இஸ்ரேலிய படைப்பிரிவை சேர்ந்தவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் காலாட்படையினுடைய தரைப்படையினுடைய ஒரு பெட்டாலியனுடைய கேப்டன் தான் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளும் சற்று முன்னால் வெளியாகி இருக்கிறது. கேப்டன்களையே கொல்லக்கூடிய காரியத்தை தொடர்ந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மேற்கொண்டு வரக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய தொலைக்காட்சிகள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ராணுவ ஆதாரங்களின்படி மேலதிகமாக காசா பகுதிகளில் இஸ்ரேலுடைய மேஜர் ஜெனரல் ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு ஒரு காலாட்படையினுடைய தளபதி கொல்லப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் அவர்களுடைய ராணுவத்தினுடைய மேஜர் ஜெனரல் ஒருவரையும் குறிவைத்துக் கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிற செய்திகளோடு இன்றைக்கு நிறைய தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய வீடியோக்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோக்கள் நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் நீங்க போய் பார்க்க முடியும். மெர்காவா டேங்க் இன்றைக்கு இலக்கு வைக்கப்பட்டு தாக்குதல் நடத்தப்படுகிற காட்சிகள். அதே போன்று இஸ்ரேலுடைய ராணுவ வெஹிக்கிள்கள் 2 இந்த இடத்துல தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிற காட்சிகள். அதே போன்று இங்க நீங்க பார்க்கலாம் இஸ்ரேலுடைய மேலதிகமான இன்னொரு ராணுவ வெஹிக்கிள் இலக்கு வைக்கப்படுகிறது. அதே போன்று இந்த இடத்துல ஒரு வெஹிக்கிளும் இங்கே 2 வெஹிக்கிள்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு சொந்தமானவைகள் அழிக்கப்படுகிற காட்சிகள் வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. இப்படி இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய நிறைய ராணுவ வெஹிக்கிள்களையும் மெர்காவா டேங்குகளையும் அவர்கள் அழித்திருக்கக்கூடிய வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலே சென்று நீங்கள் அந்த வீடியோக்களை பார்வையிட முடியும். அது மட்டுமல்லாமல் நெட்சாரிம் காரிடோர் என்று சொல்லக்கூடிய பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய கட்டளை மையங்கள் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிற அதே நேரம் உளவு விமானங்களையும் கட்டுப்படுத்தி இருக்கிறோம். நேற்றைய தினம் கட்டுப்படுத்தினது மாதிரி இன்றைக்கும் இஸ்ரேலுடைய உளவு விமானங்களை கண்ட்ரோல் பண்ணி தரையிறக்கி இருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிற அதே நேரம் சற்று முன்னால் வெளியான செய்தியின் பிரகாரம் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் முஜாஹிதீன்கள் 7 பாலஸ்தீன விடுதலை போராளிகள் முஜாஹிதீன்கள் இஸ்ரேலுடைய படைப்பிரிவு 7 பேரை கொண்ட ஒரு படைப்பிரிவை ஒட்டுமொத்தமாக வெடிகுண்டின் மூலமாக அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் பல பேர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த வெஹிக்கிள்களுக்குள்ளே எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவரவில்லை. ஏற்கனவே ஹாரெட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருந்த ஒரு முக்கியமான ஆய்வில் 2 நாட்களுக்கு முன்பதாக நம்ம சொல்லியிருந்தோம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கம் தங்களுக்கு ஏற்படுகிற இழப்புகளை மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள், கடுமையான இழப்புகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள், அதனை மறைப்பதினூடாக தங்களுடைய மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் ஹாரெட்ஸ் பத்திரிகை துல்லியமாக வெளியிட்டிருந்த நிலையில தான் இன்றைக்கு இவ்வளவு அழிவுகள் ஆதாரங்களோடு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரே ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தியைத்தான் இஸ்ரேலிய போலி ஊடகங்கள் வெளியிட்டிருப்பதை நாம் இங்கே கவனிக்க முடியும். இந்த நேரத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செய்திருப்பதை ஊடகங்கள் வெளியாக்கி இருக்கின்றன. அது என்ன முக்கியமான காரியம் என்று சொன்னால் இங்கே நீங்கள் பார்க்க முடியும். பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொரு வருடமும் பாடசாலை மாணவர்களுக்கான இலவச பாடசாலை உபகரணங்களை நாம் வழங்கி வருகிறோம். கல்வி கற்பதற்கு கஷ்டப்படுகிற, கல்வி கற்பதற்கு துயரப்படுகிற மாணவர்களுக்கான இந்த உதவிகள் உங்களிடமிருந்து பெறப்படுகிற சதக்கத்துல் ஜாரியா நிலையான தர்மத்திற்கான உதவிகள் மூலமாகத்தான் செய்யப்பட்டு வருகிறது. கடந்த வருடம் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு நம்மால் அந்த உதவிகளை செய்ய முடிந்திருக்கிற அதே நேரம் வழமை போன்று இந்த ஆண்டும் ஹாப்பி to லேர்ன் என்கிற நம்முடைய திட்டத்தினூடாக இதே போன்று மாணவர்களுக்கான கல்வி உதவிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். எனவே பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி உதவிக்காக உங்களிடம் உதவி கோருகிறோம். முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை ஹாப்பி to லேர்ன் மாணவர்களுக்கான இலவச கல்வி திட்டத்திற்கு வழங்கி உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்படக்கூடிய ஒரு டிவைஸ் இது. இந்த டிவைஸ் அல் அவுதா மருத்துவமனைக்குள் கண்டறியப்பட்டிருக்கிறது. இது நம்ம பார்த்தோம்னா நம்ம ஊர்ல எல்லாம் அந்த வீடு கட்டும் போது கட்டுகிற ஒரு கல் வடிவத்தில் தான் இது இருக்கிறது. இதை நீங்கள் துல்லியமாக பார்க்கறதா இங்கே நீங்கள் பார்க்கலாம். எப்படி வீடு கட்டும் போது வைக்கிற ஒரு கல் வடிவத்தில் உள்ளுக்குள்ள கண்காணிப்பு டிவைஸை வச்சிருக்கிறாங்க. மக்களை கண்காணிக்கிற டிவைஸ் வெளியில பார்த்தோம்னா கல் மாதிரி சுவரில் கல்லாக சேர்த்திருக்கிறாங்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதற்குள் இருக்கக்கூடிய டிவைஸ் தான் இது. இந்த டிவைஸை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உளவு பிரிவு அல் அவுதா மருத்துவமனை வளாகத்திலே கண்டறிந்திருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறோம், எவ்வளவு பெரிய அறிவாளிகள் என்று மொசாது தங்களை நினைச்சுக்கிட்டாலும் அவர்களுடைய அறிவை பரிசோதிப்பதற்கு இருக்கக்கூடிய அறிவாளிகள் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள். அந்த அடிப்படையில் தான் இதை இன்றைக்கு கண்டறிஞ்சிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் என்ன பார்க்கலாம்னு சொன்னால், இரண்டு ஏதோ ஒரு டிவைஸ் இருக்கிறது. ஆனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இதை பற்றி சொல்லுகிற போது என்ன சொல்றாங்கன்னா, உள்ளுக்குள்ள கேமராக்களும் இருக்கிறது, அதே போன்று மக்கள் பேசுவதை ஒட்டு கேட்கிறார்கள், மக்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு கருவியாகத்தான் இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லி இருக்கிறார்கள். இங்க நம்ம பார்க்கலாம், இது அப்படியே அந்த கல் மாதிரி கல்லோட கல்லாக சேர்த்து கட்டியிருப்பாங்க. ஆனால் அது கல்லில் உள்ளுக்குள்ள முழுவதுமாக டிவைஸ் இருக்கிறது. இதை இன்றைக்கு நுணுக்கமாக கண்டறிந்து அளித்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இப்படி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துல்லியமான செயல்பாடுகளும் அவருடைய உளவு பிரிவினுடைய செயல்பாடுகளும் மிக முக்கியமாக செயல்பட்டு வருவதை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு ஆதரவாக தாக்குதல்களில் இறங்கி இருக்கக்கூடிய யமனுடைய ஹூதிகளை இலக்கு வைத்து தற்போது தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும், அவர்களுக்காக நாம் தொடர்ந்து பிரார்த்தனையில் ஈடுபட வேண்டும். பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்கள் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் பாலஸ்தீனத்திற்கு எதிராக, அப்பாவிகளுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவமும் அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடியவர்களுக்கும் எதிராக ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். குனூத்து நாசிலா என்றால் என்ன, அதனுடைய சட்டங்கள் என்ன என்பதெல்லாம் தனி வீடியோவாக நம்முடைய சேனலில் வெளியிட்டிருக்கிறோம். பார்க்காதவர்கள் அதை பார்த்து புரிந்து அதன் அடிப்படையில் உங்களுடைய இபாதத்துக்களை அமைத்துக் கொள்கிற அதே நேரம் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியிலும் குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.